நீங்க எவ்வளவு பெரிய செயல்கள் செய்தாலும் சிவபெருமானை நினைந்தால் அது புண்ணியமா போகும். எவ்வளவு கீழான செயலா இருந்தாலும் சிவபெருமானை நினைந்து செய்தீங்கன்னா அது மேலான செயலாகிடும். எவ்வளவு மேலான செயலா இருந்தாலும் சிவபெருமானை மறந்துட்டீங்கன்னா அது கீழான செயலா போயிடும். இது இந்த செய்தி நீங்க இந்த நூலை தவிர்த்து வேற எங்கேயும் கேள்விப்பட முடியாது. சிவபெருமான் திருவடியை நினைந்து செய்கின்ற பாவம் கூட புண்ணியமாக போகும். சிவபெருமானின் திருவடியை மறந்து செய்கிற புண்ணியமும் பாவமா போயிடுங்க. புண்ணியம் புண்ணியமா போகாது. சிவபெருமானை மறந்துட்டீங்கன்னா புண்ணியம் பாவமாகிவிடும். சிவபெருமானை நினைந்தால் பாவம் கூட புண்ணியமா போயிடும். அப்படி ஆகுமாயா? ஆகும். நம்புற மாதிரி இல்லைங்களே. ஒரு எடுத்துக்காட்டு சொன்னார், பாட்டை பாருங்க. அரண் அடிக்கு அன்பர் செய்யும் பாவம் அறம் ஆகும். அரணடிக்கு அன்பர் செய்யும் பாவமும் அறம் அது ஆகும். பரனடிக்கு அன்பிலாதார் புண்ணியமும் பாவமாகும். பரனடிக்கு அன்பு இலார் புண்ணியம் பாவமாகும். வரம் படைத்த தக்கன், வரம் படைத்தக்கன் செய்த மாவேள்வி தீமையாகி நரனில் பாலன் செய்த பாதகம் நன்மை ஆயித்தே. ரெண்டு செய்தி எடுத்து காட்டுறார். ஒண்ணு தக்கன் செய்த வேள்வி, இன்னொன்று சண்டேச நாயனார் செய்த பூசை. ரெண்டையும் சொல்றார். முதல்ல அந்த வரி பாருங்க. அரண் அடிக்கு அன்பர் செய்யும் பாவமும் அறம் அது ஆகும். இந்த வரிக்கு தொடர்பு தான் நரனில் பாலன் செய்த பாதகம் நன்மையாயிற்று. ஒன்ன நாளோடு கூட்டணும். ரெண்டாவது பரன் அடிக்கு அன்பிலார் புண்ணியம் பாவமாகும். அதை மூணோட கூட்டிக்கிட்டீங்கன்னா வரம்படை தக்கன் செய்த மா வேள்வி தீமையாகி. இப்ப நீங்க பார்க்கணும் தக்கன் வேள்வி. அந்த வேள்வியை பற்றி விரிவு கந்த புராணத்திலாங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அதான் விரிவா சொல்லியிருக்கிறார். குறிப்பு என்ன, அந்த சாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தக்கன் மகளாக உமையம்மை அவதரித்தாங்க. அவங்க கருவிலிருந்து வரல, தக்கன் மகளாக அம்மை வளர்ந்து வந்தாங்க. தக்கனுடைய மகளாகிய உமாதேவியை சிவபெருமான் திருமணம் செய்து கொண்டார். அந்த வகையில தக்கன் இறைவனை மிகவும் பழித்தும் இழித்தும் நிற்கக்கூடிய நிலை. எனவே வேள்வி செய்தா அந்த வேள்வியில சிவபெருமானுக்கு என்று ஒரு பாகம் கொடுக்க வேண்டும். இது சட்டம். இந்த முதன்மையான அந்த அவிர்ப்பாகம்னு அதுக்கு பேருங்க. அதை வந்து சிவபெருமானுக்கு கொடுக்கணும். இவன் என்ன செய்கிறான், நான் இனி சிவபெருமானை தலைவனாக ஏற்க மாட்டேன் அப்படின்னு ஒரு செய்திய வெளிப்படுத்துறான். வெளிப்படுத்தியது மட்டுமல்ல, சிவபெருமானுக்கு கீழே இருக்கிறாங்க பாருங்க, யாரு? திருமால், பிரமன், இந்திரன், எல்லாத்தையும் கூப்பிட்டான். இங்க வாங்கன்னா எல்லாரும் வந்தாங்க. நான் இப்படி ஒரு செயல் செய்யலான்னு கருதுறேன். எது? ஒரு பெரிய வேள்வி செய்ய போறேன். அந்த வேள்வியில சிவபெருமானுக்கு கொடுக்கக்கூடிய அவிர்வாகத்தை கொடுக்க மாட்டேன். அப்ப தலைவருக்கு கொடுக்கிற பாகம் யாருக்கு? இப்ப அடுத்த கேடர்ல யார் இருக்கிறா? திருமால் இருக்கிறார். உம்மை தலைவராக்கிறேன், என்ன சொல்ற நீ அப்படின்னு அவர் என்ன பண்ணாரு திருமால்? ஐயா வணக்கம், நமக்கு இந்த வேலை வேண்டாம், நீ என்ன வேணா செஞ்சுக்க, நான் புரட்டு போறேன், வெளிநடப்பு செய்திருக்க வேண்டும். அவர் பார்த்தாரு, சரி நமக்கு ஒரு யோகம் அடிக்குது, நாம தான் எத்தனை நாளைக்கு தான் இதுலயே இருக்காது, நாம தான் தலைவர் சீட்ல கொஞ்சம் உட்காரலாமேன்னு ஒரு ஆசை வந்துச்சு. சரி இவரு நான் தயாரா இருக்கிறேன், சரி நீ தலைவர். அப்போ இவரு இடம் காலியாகி போச்சே, அது யார் அவர்? அடுத்து பார்த்த நீ போய் அப்பா பிரம்மா பார்த்த, நான் போயிரஞ்சாமின்னார். அடுத்து இந்திரன் பார்த்த நீ பிரம்மா இடத்துக்கு வந்துரு. அதுக்கப்புறம் 30 கோடி தேவரை ஒருத்தர் போவ, நீ தலைவராயிரு. இப்படியே ஒருத்தர் பதவியில ப்ரமோஷன் ஆனா சீட் காலியாக ஆக அடுத்த ஆளை ஃபுல் பண்ற மாதிரி எல்லாத்தையும் ஃபுல் பண்ணி நீங்க எல்லாம் இனிமேல் நான் உங்க சொல்றதை நீங்க செஞ்சா போதுன்னா அத்தனை பேரும் ஒத்துக்கிட்டாங்க. கொடுமையிலும் கொடுமை அதுதான். ஏன் இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடிதான் ஆலகால விடம் வந்தது. அந்த நஞ்சுல எல்லாம் செத்து போயிருக்க வேண்டிய அத்தனை பேர்த்தையும் சாமி நஞ்ச உண்டு காப்பாத்தி கொடுத்தாருங்க. அதுக்கு கைமாறு செய்தான். காப்பாத்தினாலுக்கு என்ன செய்வோம் நாம? எப்பவுமே அப்படித்தான் செய்வோம். அது காலங்காலமா வர வரலாறு அப்படித்தான் இருக்குது. நல்லது செய்யறவனுக்கு தான் துன்பம் செய்வோம், துன்பம் செய்யறவனுக்கு நல்லதா செஞ்சுட்டு வந்துருவோம். அது மாதிரி சிவபெருமான் இப்படி காப்பாத்தினார்னு ஒரு பையன் நினைச்சு பார்க்கலீங்க. எல்லாரும் பதவிக்கு ஆசைப்பட்டாங்க. பெரிய வேள்வி செய்தான். அந்த வேள்வி நடந்து கொண்டிருந்தது. அப்பதான் தக்கன் மகளாகி உமையம்மை அப்பாட்ட போய் சொல்ல போனாங்க, இந்த மாதிரிப்பா இப்படிலாம் செய்யாதப்பான்னு. நீ கிளம்பு, நீ எப்ப அவரை கல்யாணம் பண்ணிட்டியோ அப்பவே முடிஞ்சு போச்சு, நீ நமக்கு உனக்கு சம்மதமே இல்லை, கிளம்பு அப்படின்ட்டார். வேற வழி இல்லாம அம்மை வந்தாங்க. சரி அம்மா பார்த்து நீ கவலைப்பட நான் பாத்துக்கிறேன்ட்டார். அப்பதான் வீரபத்திரர் வர்றார். அந்த அவதாரமே அதுக்கு தான் நிகழ்கிறது. வீரபத்தருடைய தோற்றம் சாமி மனத்துல நினைக்கிறாரு, அந்த வடிவம் வந்தாச்சு. வீரபத்தராக போய் அதுல கலந்துகிட்ட அத்தனை பேரும் இறைவனால் தண்டிக்கப்பட்டார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் தலை வெட்டப்பட்டது, மூக்கருவட்டது, பல் உடைஞ்சது, கை போச்சு, காலு போச்சுன்னு அவன் எல்லாம் பிச்சு உதறி எங்க சிந்தித்த தேவர்கள் திசை திசை அப்படின்னாரு. எந்த பக்கம் ஓடுனான்னு தெரியலீங்க, கிடைச்ச பக்கமெல்லாம் ஓடுனான். வீரபத்தரால் தாக்கப்பட்டார்கள்.
கலைமகள் என்று சொல்ல இல்லைங்களா, மூக்கு அறுவடை போட்டாங்க. நாமகள் நாசி, நம் மூக்கு அறுத்தா என்ன பேரு தெரியுங்களா? ஆனா அதெல்லாம் நடந்திருக்குது. இது தக்கன் வேள்வியில கலந்துகிட்டதுனால. அப்ப என்ன நடந்தது? வேள்வி என்பது மிகப்பெரிய புண்ணிய செயல். ஆக புண்ணிய செயலாகிய வேள்வியில சிவபெருமான் என்கிற தலைவனை மறந்து செய்ததுனால அந்த வேள்வி செய்தவன், தலைமை பொறுப்பு ஏற்றவன், அதுல கலந்து கொண்ட அத்தனை பேரும் தண்டிக்கப்பட்டாங்க. காசு கொடுத்தால் தக்கன், வேள்விக்கு தலைமை பொறுப்பு ஏற்றவன் எச்சன், ரெண்டு பேர் தலையும் போச்சு. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கன வந்து அவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி அப்படின்னு திருச்சாழல் விரிவு பார்த்துக் கொள்ளுங்க. அப்ப என்ன தெரிகிற, சிவபெருமானை மறந்து, அது நீங்க வேண்டும்னு மறந்தாலும் சரி வேண்டாமா மறந்தாலும், சிவபெருமானை விட்டுட்டு செய்தா புண்ணியமும் பாவமா போயிடும். அப்ப வேள்வி என்பது புண்ணிய செயல், சிவபெருமானை விட்டு செய்ததுனால அது பாவமாயிற்று. அடுத்து இங்க வந்தார் சண்டேச நாயனார் வரலாற்றுல ஒரு செய்தி சொன்னார். வேதியரை தண்டிப்பது குற்றம், அப்பாவின் காலை வெட்டுவது குற்றம், ரெண்டுமே பாவம். இந்த ரெண்டு பாவத்தையும் அவர் செய்தார். ஆனா அவருக்கு என்ன ஆகி போச்சு? புண்ணியமா போயிடுச்சு. ஏன்? சிவபெருமானை நினைந்து செய்ததுனால அவர் தந்தையின் தாள் தடிந்ததும் புண்ணியமாயிற்று. அவர் சிவபெருமானை மறந்து செய்த புண்ணியம் பாவமாயிற்று, சிவபெருமானை நினைந்து செய்த பாவம் புண்ணியமாக ஆயிற்று. இதாங்க இந்த பாட்டுல சொல்லப்பட்ட செய்தி. அப்ப இறைவனை மறந்துட்டீங்கன்னா நல்லது கூட கெட்டதா போயிடும். இறைவனை நினைஞ்சீங்கன்னா ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நீங்க நாள் பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, யோகம் பார்த்து, கரணம் பார்த்து, எல்லாம் பார்த்து போட்டு சிவபெருமானை மட்டும் பார்க்காம விட்டுட்டோம்னா கெட்டதா தான் போகும். அதே அது அஷ்டமியா இருந்தானே, நவமியா இருந்தானே, ராகு காலமா இருந்தானே, யம அட செய்ய பார்த்துக்கலாம், சாமி இருக்கிறார் பெருமானே நீ பார்த்துக்குப்பான்னு செஞ்சா புண்ணியமாவே போகும். இவ்வளவுதாங்க செய்தி. பாட்டை பாருங்க. சிவபெருமான் திருவடிகளுக்கு அன்புடையார் செய்யும் செயல்களும் அறங்கலாய் முடியும். அவன் திருவடிக்கு அன்பிலாதார் செய்யும் புண்ணியங்களும் பாவமாய் முடியும். இதனை எற்றால் அறிந்தும் எனில் மேதக்க வரங்கள் பெற்ற தக்கன் செய்த பெருவேள்வி ஆகிய புண்ணியம் பாவமாகவும், மானுடரில் சிறந்த சிறு பிள்ளையாகிய சண்டேச செய்த மரச் செயல் புண்ணியமாகவும் கருதப்பட்டது கொண்டான். ஆதலின் சிவபெருமானை முதன்மையும் தலைமையும் ஆக கொண்டு செய்யும் சீரிய செயல்களே சிறந்த அறம் என அறியத்தக்கதாம். பாருங்க, சிவபெருமானை முதன்மையும் தலைமையும் ஆக கொண்டு, அவன்தான் முதன்மை, அவர்தான் தலைவர்.
அவரை தலைவராக கொண்டு முதன்மையாக கொண்டு செய்யப்படுவதுதான் சிறந்த அறம் அப்படின்னு சொல்லிட்டார். தக்கனும் சண்டீசரும் செய்த செயல்கள் கந்த புராணத்தாலும் பெரிய புராணத்தாலும் அறியப்பெறும். கந்த புராணத்தால தக்கனுடைய செயலும் சண்டீசர் செய்த பெரிய புராணத்தாலும் அறியலாம். அவ்வாறு அறிய, எனவே அறம் செய்பவரை கொண்டோ அவர் செய்யும் செயலை கொண்டோ அளவிடற்கு அறியவா. அறத்தின் ஏற்பவர் தம் திறம் கொண்டே அதன் பெருமை சிறுமை அறிதற்கு உரியவாம். அதாவது அறம் செய்பவரை கொண்டோ அவர் செய்யும் செயலை கொண்டோ அளவிடற்கரியவாம். யாரு செய்யறாங்க என்பது முக்கியம் அல்லங்க, யாருக்கு செய்யறாங்க என்பது முக்கியம். அதான் அறம் செய்பவர், அந்த வரி நல்லா கவனிச்சுங்க. அறம் செய்பவரை கொண்டோ, இவர் தாங்க செய்யறாரு, ஓ அவரா, அதெல்லாம் முக்கியம் இல்ல, யாருக்கு செய்யறாரு. பெரிய ஆளா இருப்பாரு, ஏதாவது ஒண்ணுல கொண்டு போய் செஞ்சுட்டு இருப்பாரு, அட போயாண்டு போயிடுவாரு. யாரு? சிவபெருமான் கணக்குல அது பெருசே கணக்குக்கே வராது. ஏன்? நீங்க வேணா ஒரு பெரிய ஆள் நினைச்சிட்டு இருக்கலாம், அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா உங்களுக்கு? அங்க போய் செஞ்சுட்டு இருக்கிறாருயா, அதெல்லாம் பெருசுல போயாண்டாரு. அதே செய்யறவர் சின்னதா இருப்பாரு. இவருங்களா? ஆமா, என்ன பண்ண சிவனடியாருக்கு சோறு போறாருங்க, அடே அது பெரிய புண்ணியம். அவ செய்யப்படுபவரை நோக்கித்தான் புண்ணியம் பெரிய பையனா சிறிய பையனா என்பது கருதப்படும், செய்பவரை நோக்கி அல்ல. இந்த வரி நெஞ்சுக்குள்ள ஆழமா பதியணும். நீங்க எவ்வளவு பெரிய கொடை கொடுத்தாலும் செய்யப்படுகிற இடம் எது? உயர்ந்த இடமா சிறிய இடமா? பெருமானை நோக்கி செய்யப்படும் போது ஒரு ரூபாய் கூட பல கோடியாக உயர்ந்து நிற்கும், அது பெரிய புண்ணியமா நிற்கும். அதுவே பல கோடியை கொண்டு போய் ஒரு சின்ன இடத்துல கொண்டு ஏதாவது ஒண்ணுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த சிவபுண்ணியம் ஒரு ரூபாய் கொடுத்த புண்ணியத்தை இது கொடுக்காது. பல கோடி ரூபாய் கொடுத்தாலும் இறைவனை நோக்கி ஒரு ரூபாய் கொடுத்த புண்ணியத்தை பல கோடி ரூபாய்க்கான புண்ணியம் கொடுக்கவே கொடுக்காதுங்க. அதான் சொல்றாரு, அறம் செய்பவரை கொண்டோ அவர் செய்யும் செயல்களை கொண்டோ அளவிடற்கு அறியவாம். அவ் அறத்தினை ஏற்பவர் தம் திறம் கொண்டே அதன் பெருமை சிறுமை அறிதற்கு உரியவாம். உன் புத்தகத்துல கோடு போட்டு வச்சுங்க பத்திரமா. ஏன் வீட்டுக்காருக்கு அப்பப்போ படிச்சு காட்டணும், ஏங்க இப்படி சொல்லியிருக்கிறாங்க பாத்துக்குங்க அப்படின்னு. அவரு 10 தடவை கேட்க மாட்டாரு, ஆனா 11வது தடவை கண்டிப்பா காதுக்குள்ள போய் என்னமோ சொல்லி சொல்லி பயமுறுத்துறப்பா இவ வேற என்னமோ செயல் அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் யோசிப்பாரு. பாத்துங்க. எனவே ஏன்னா நீங்களா சொன்னாத்தாங்க உங்க வார்த்தை. புத்தகத்துல இருக்குது நான் படிச்சு சொல்லணுங்க, அவ்வளவுதான். நீங்க கேட்டாலும் சரி செஞ்சாலும் படிக்கிறேன் கேட்டுக்குங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம வேலை முடிஞ்சு போச்சு.
சொல்றார், உதவி வரைத்து அன்று உதவி சொல்றாங்க, உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டால் சாலின் வரைத்து என்னும் திருவள்ளுவ நாயனார் கூற்றும் இன்று அறியத்தக்கதாம். இதை யாரையா சொன்னான்னு கேட்டா திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாருங்க. செய்யறது முக்கியம் இல்லையா, செய்பவன் முக்கியம் அல்லையா, ஏற்பவன் எவனோ அவனை பொறுத்துத்தான் அந்த புண்ணியம் உயர்ந்ததா தாழ்ந்ததா என்று கருதப்படும். அதான் மண்ணினிற் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியாதமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவன் நல் விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாம் எனில் உலகர் முன் வருக என்று சொன்ன உடனே எலும்பும் சாம்பலுமாக இருந்த பூம்பாவை உயிர் பெற்று வந்தது இந்த சிவபுண்ணியத்தினால, இந்த சட்டத்தினால. என்ன, எந்த விதியின் கீழ்? இந்த விதியின் கீழ். அப்ப நாம நல்லா ஒரு மன நிறைவா வச்சுக்கலாங்க. ஆம், நாம சிவபெருமானுக்கு இயன்றதை கொடுக்கிறோம், நிறைய கொடுக்கிறோம், இயன்றதை கொடுக்கிறோம். அதுபோல அவனுடைய அடியார்களுக்கு நாம கொடுக்கிறோம். அப்ப நாம் செய்வது அனைத்தும் உயர்ந்த இடத்தை நோக்கி செய்யப்படுவதனால நாம் கொடுப்பது சிறியதாக இருந்தாலும் பெரும் பயனை நமக்கு தரும் என்பதை இந்த நூல் கொண்டு தாங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். வேற வச்சு சொல்வதில்லை. இது நூலில் சொல்லப்பட்ட விதி இதுதான். இதைத்தான் சிவபெருமான் சிவாகமத்தில் சொல்லியிருக்கிறான். சிவாகமத்தில் சொல்லப்பட்ட இதைத்தான் அருணந்தி சிவாச்சாரியார் நமக்கு தமிழ்ல சொல்லியிருக்கிறார்.